எல்லாருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் பட்டிக்காட்டான் குரல் செல்லக்குட்டி பேசுகிறேன். இன்னைக்கு எங்கேன்னு பார்த்தோன்னா மதுரையில் ஆனைமலையில் இருக்கோம். இங்கே இங்கே தான் வந்து டங்ஷன் சுரங்கம் வந்து அமைக்கிறதுக்காக வந்து திமுகவை சேர்ந்தவங்க வந்து ஒப்புதல்லாம் கொடுத்து அங்கே வந்து டங்ஷன் சுரங்கம் அமைக்கிறதுக்காண்டி எல்லாமே பண்ணியிருந்தாங்க. ஆனால் கடந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல போராட்டங்களை வந்து இந்த பகுதி மக்கள் வந்து பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த பகுதி மக்கள் வந்து எல்லா அரசுகிட்ட இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிற அரசுகிட்டையும் கோரிக்கை வச்சாங்க. ஆனால் அவங்களால எதுவும் பண்ண முடியல. ஏன்னா இந்த திட்டத்தை கொண்டு வந்தது அனுமதிச்சது எல்லாமே திமுக அரசாங்கம் தான். இன்னைக்கு வந்து நம்ம பிஜேபியோட மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அண்ணன் அவர்கள் வந்து இந்த மக்கள்கிட்ட வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்க மக்கள்கிட்ட வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி உறுதி அளிச்சுட்டு போனாங்க. இந்த டங்ஷன் சுரங்கம் வராது, இதுக்கு வந்து நாங்க உறுதியா சொல்றேன்னு சொல்லிட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இங்க இருந்து ஒரு எட்டு விவசாயிகள் பொதுச் செயலாளர் அவங்க சீனிவாசன் ப்ரொஃபசர் சார் அவங்க தலைமையில அங்க வந்து மத்திய அமைச்சர் போய் சந்திச்சு, பாரத பிரதமர் மோடி அவர்களும் சந்திச்சு இந்த மாதிரி இந்த இந்த ஏரியால வந்து பல்லுயிர் இருக்கிறதுனால இதை வந்து தடை செய்யணும்னு சொல்லி நேற்று வந்து நேற்று முன்தினம் வந்து இதை வந்து முற்றிலுமாக மத்திய அரசாங்கம் வந்து தடை செஞ்சுட்டாங்க. அப்படி இருக்கையில இந்த கேவலமான அரசியல் ஸ்டிக்கர் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுற அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த திராவிட அரசு திமுக அரசு நேற்று என்ன செய்யறாருன்னா, சிவகங்கைக்கு காரைக்குடிக்கு வந்தவர் முதலமைச்சர் சொல்றாங்க, நாங்க வந்து மத்திய அமைச்சர் மத்திய கவர்மெண்ட்டுக்கு வந்து அழுத்த அதிகமா கொடுத்ததுனால இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை வந்து ரத்து செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் நாடகம் போடுறாரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன செய்யறாருன்னா, நாங்க வந்து தொடர்ந்து நாங்க வந்து மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்ததுனால இந்த இதை வந்து ரத்து பண்ணிட்டாங்க, இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை வந்து நிப்பாட்டிட்டாங்கன்னு சொல்றாங்க. இது ஏன்னா யாரோ ஒரு குழந்தை பெக்கிறதுக்கு நீங்க ஏன் புள்ள பேர் வைக்க வர்றீங்க? குழந்தை பெற்றவங்களுக்கு பேர் வைக்க தெரியும்ல, நீங்க ஏன் அடுத்தவன் குழந்தைக்கு பேர் வைக்க வர்றீங்க? எல்லா திட்டத்திலையும் நீங்க வந்து திமுக அரசாங்கம் வந்து உங்களை இங்க மாநிலத்தில் இருக்கிற பிரச்சனையை வந்து எதுவுமே சரி செய்ய முடியல. சட்ட ஒழுங்கு ரொம்ப சீர்கேடா இருக்கு. பாலியல் வன்கொடுமையில இருந்து திருட்டுல இருந்து கொலையில இருந்து கொள்ளையில இருந்து லஞ்ச லாவண்யத்துல இருந்து எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த வேங்கை வயல்ல ஒன்றரை வருஷம் ஆச்சு, இன்னும் அதுக்கு வந்து தீர்வு கண்டுபிடிக்க முடியல. யாரு மலத்தை கலந்தான்னு சொல்ல முடியல. நீங்க வந்து மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து நாங்க வந்து இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை வந்து நிப்பாட்டணும் சொல்றீங்களே, நீங்க மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து இந்த நீட் தேர்வை ரத்து பண்ண வேண்டியதானே? எல்லாமே வாயில வடை சுடுறாங்க. ஸ்டாலின் வடை சுடுறாரு, அவர் மையம் வடை சுடுறாரு, இப்ப அவர் பேரனும் வந்துட்டாரு, எல்லாரும் வாயில வடை சுட்டுட்டே இருக்காங்க. அதனால மதுரை வாழ் மக்கள் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க, மத்தியில ஆளக்கூடிய பாஜக பாஜக வந்து இங்க தமிழ்நாட்டுல ஆட்சி செஞ்சா மட்டும்தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன கேட்டாலுமே கிடைக்கும். அதை செஞ்சு கொடுக்கிற வலிமையும் திராணியும் மத்திய கவர்மெண்டான பாஜகவுக்கு மட்டும்தான் இருக்கு. அதே மாதிரி மாநில மாநிலத்தில் இருக்கிற தலைவர் அண்ணாமலை தலைமையில் இருக்கிற மாநில அரசுக்கு தான் இருக்குங்கிறத இங்க உள்ள தமிழ்நாட்டு மக்கள் தெரிஞ்சுக்கணும். இங்க இருக்கிற திராவிட அரசுகள் வந்து மக்களுக்கான விரோத ஆட்சியை தான் நடத்திட்டு இருக்கே தவிர மக்களுக்கான ஆட்சி இங்க நடக்கல. அதனால இனி வருங்காலங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்க போற தேர்தல்ல இந்த இங்க வாழ்ற மதுரை மக்கள், இதை சுற்றி வாழ்ற மதுரை மக்கள்லாம் பிஜேபிக்கு ஆதரவு அளிச்சு ஓட்டளிச்சு இந்த திமுக அரசு இல்லாம பண்ணணும். இந்த சமூக விரோதமான அரசை இந்த தமிழ்நாட்டில இருந்து அழிக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.